ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க அம்மாவோட உடம்பு நிலையை பற்றி ஒரு டாக்டர்கிட்ட விசாரிச்சுட்டு வரும்போது இடையில ஒரு பொண்ணோட தாலியை வந்து ஒரு திருடன் வந்து திருடிட்டு போயிடுறான். உடனே அந்த பொண்ணு நின்று கத்திட்டு இருக்காங்க, தாலியை வந்து திருடன் திருடிட்டு போறான்னு. உடனே கார்த்தி என்ன பண்றாங்கன்னா, இருங்க நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு அந்த திருடன் பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முகூர்த்தத்துக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இன்னும் காணும் அப்படின்னு எல்லாரும் பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா, அத்தை முகூர்த்தத்துக்கு வேற டைம் ஆயிடுச்சு, அதனால தாலியை கொடுத்து எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னதும் உடனே ஐயரும் ஆமா ஆமா அந்த பொண்ணு சொல்றது நல்ல ஐடியா தான், ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னதும் மீனாட்சி வந்து எல்லார்கிட்டையும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம அம்பிகாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து மயக்கம் தெளிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா கண் முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து ஆட்டோ பிடிச்சி வந்துட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க ஒரு பக்கம் ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. கடவுளே, எக்காரணத்தை கொண்டு கார்த்தி வந்து ரம்யா கழுத்துல தாலி கட்டக்கூடாது அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து அந்த ரவுடியை துரத்திட்டு போய் ஒரு வழியா வந்து பிடிச்சிடுறாங்க. அடி அடின்னு அடிச்சு அந்த தாலியை வந்து பறிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கிட்ட வந்து தாலி வந்து கொடுத்ததும் அந்த பொண்ணு வந்து ரொம்ப நன்றி சார், நீங்க மட்டும் வரலன்னா இன்னைக்கு என்ன ஆயிருக்கோ, ஓகேம்மா தாலி கவனமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா கிளம்பி கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. இந்த பக்கம் நம்ம ரம்யா வந்து செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. ஏ தீபா, நான் ஆசைப்பட்டது இன்னைக்கு கிடைக்க போகுதுடி, கார்த்தியை விட இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் கார்த்திக்கே கார்த்தியை கல்யாணம் பண்ண அடுத்த நொடியே உன்னை கொண்டு கொண்டு போட்டுருவ நீ, அதுக்கப்புறமா என் வாழ்க்கையில எந்த ஒரு எதிரியுமே கிடையாது அப்படின்னு ரம்யா வந்து செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ஐயர் ஐயரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கின தாலியை வந்து எடுத்துட்டு அந்த இடத்துல மந்திரம் சொல்லிட்டு இருக்காங்க. அங் அப்பன்னு பார்த்து நம்ம தீபாவும் மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு ஓடி வந்துடுறாங்க. அத்தை அப்படின்னுட்டு வரும்போது நம்ம தீபாவை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. எப்படிடா இது ரெண்டு தீபா அப்படின்னு சொல்லி அங்க பார்த்தோம்னா எல்லாரும் மிகப்பெரிய குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. என்ன இது தீபா மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி அபிராமியை ஆச்சரியப்படுறாங்க. அத்தை நான் தான் அத்தை உங்க ஒரிஜினல் தீபா, அவ தீபா கிடையாது, அவ டூப்ளிகேட் அப்படின்னு நம்ம தீபா வந்து சொன்னது உடனே நம்ம ரம்யாவும் வந்து அதுக்கேற்ற மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ அத்தை, நான் தான் அத்தை தீபா, இங்க பாருங்க அத்தை, காலையில இருந்து மண்டபத்துல நான் தான் அத்தை இருக்கேன், அதனால நான் தான் தீபா, என்ன நம்புங்க அத்தை அப்படின்னு சொல்லி ரம்யா ஒரு பக்கம் கெஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து, அம்மா பெத்த பொண்ணு கூடவா உனக்கு அடையாளம் தெரியல, நம்புமா, நான் தான் அம்மா உன் தீபா, மீனாட்சி அக்கா என்ன நம்புங்கக்கா, நான் தான் தீபா அப்படின்னதும் மீனாட்சி வந்து குழம்பி போயிருக்காங்க.
இன்னொரு பக்கம் எல்லாரும் குழப்பத்துல இருக்கும்போது அப்போ தீபா தான் தான் ஒரிஜினல் தீபா அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, அவங்களால முடியல. அதே மாதிரி ரம்யாவும் ஏட்டு அதுக்கேற்ற போல நடிச்சிட்டு இருக்காங்க. உடனே அபிராமி போதும் நிறுத்துங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க, நீ வேற திடீர்னு ஓடி வந்து இப்படி தீபான்னு சொன்னா எப்படிமா நான் நம்புறது? காலையிலிருந்து எங்க கூட இருக்கிறது இந்த பொண்ணு தீபா தான், இடையில நீ வந்து தீபான்னு நாடகம் போட்டுட்டு இருக்க, எனக்கு என்னமோ ஓ மேலதான் சந்தேகமா இருக்கு. இங்க பாரு, இந்த மனமேடையில இருக்கிறது தான் எங்க தீபா, ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து கிளம்பிடு அப்படின்னு அபிராமி சொன்னதோ, ஐயோ அத்தை என்ன அத்தை நீங்களும் நம்பாம இருக்கீங்க, என்ன நம்புங்க அத்தை, நான் தான் அத்தை தீபா, இவ என்ன கடத்தி வச்சுட்டு வந்துட்டா அப்படின்னு தீபா பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. சமந்தி என்ன சமந்தி இங்க நடந்துட்டு இருக்கு, நீங்க தானே உங்க பொண்ணை பெத்த தாய், உங்களுக்கு கூடவா உங்க பொண்ணு யாருன்னு அடையாளம் தெரியல அப்படின்னு அபிராமி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஜானகி வந்து பெரும் குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. சம்மந்தி ரெண்டு பேரும் ஒரே ஒரே உருவத்துல இருக்கிறதால என்னால சரியா கண்டுபிடிக்கவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா இல்ல இதெல்லாம் எல்லாமே நாடகம் தான், இங்க பாரு நீ தான் இடையில ஓடி வந்தவன், ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து கிளம்பு, என் பையன் மருமக கல்யாணத்துல எந்த குழப்பமும் நடக்கக்கூடாதுன்னு தான் இவ்வளவு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்க, நீ என்னன்னா இடையில வந்துட்டு தீபான்னு கத்திட்டு இருக்க, இங்க பாரு இப்போ நீ கிளம்புறியா இல்ல ஆள்மாறாட்டம் பண்றேன்னு சொல்லி உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கவா அப்படின்னதும் தீபா வந்து என்ன நம்புங்கத்த, நான் போக மாட்டேன், நான் தான் உங்க தீபா அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா அம்பிகா மயக்கம் தெளிச்சு வந்ததும் ரம்யா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம அபிராமி, ஏ அம்பிகா நான் உன்னை எங்கெல்லாம் தேடின தெரியுமா? ஆமா இவ்வளவு நேரமா நீ எங்க போயிருந்த? ஆ நான் எங்க போனேன்னு அடுத்த விஷயம் சொல்றேன், இப்ப எல்லாரும் குழம்பி போயிருக்கீங்க, யாரு ஒரிஜினல் தீபான்னு தெரியணும் அவ்வளவுதானே அப்படின்னதும் ஆமா அதே குழப்பத்தில் தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொன்னதும் எனக்கு தெரியும் இது ஒரு கலைமான மேடையில அவ தீபா கிடையாது, அவ டூப்ளிகேட் தீபா அப்படின்னதும் இல்ல அத்த நான் தான் தீபா அப்படின்னு ரம்யா சொன்னதும் ஓஹோ அப்படியா நான் காமிக்கிறேன் பாரு அப்படின்னுட்டு அம்பிகா என்ன பண்றாங்கன்னா ரம்யா முகத்துல ஒட்டி இருந்த தீபாவோட தீபா மாதிரி இருக்கிற அந்த தோலை வந்து உரிச்சு எடுத்துடுறாங்க. பார்த்தா ரம்யா இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த இடத்துல ரம்யா வந்து சும்மா திமிரா நின்னுட்டு இருக்காங்க. உடனே நம்ம அபிராமி, அடி பாவி, அப்ப நான் நேற்று இருந்து இந்த கல்யாண மண்டபத்துல வேஷம் போட்டு இருந்தது நீ தானாடி, அப்பவே நினைச்சேன்டி என் தீபா எவ்வளவு வருத்தம் வந்தாலும் சரி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி என் பேச்சுக்கு மறு பேச்சு பேசவே மாட்டா, நான் கீழே இறங்கி வாங்கின போவே அவ ஏலான்னு சொன்ன போவே எனக்கு லைட்டா சந்தேகம் வந்துச்சு, சி நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு அபிராமி கேக்குறாங்க. இந்த பக்கம் நம்ம தர்மலிங்கம் ஐயாவும் ஜானகியும் சம்மந்தி, ஆமா சம்மந்தி, என் பொண்ணு சுயநலமா நடந்துக்க கூடிய பொண்ணே கிடையாது, இவ என்னமா பேச்செல்லாம் பேசினா தெரியுமா, எங்களுக்கு இவ எங்க பொண்ணு தானான்னு சந்தேகமே இருந்துச்சு அப்படின்னு ஜானகி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம அம்பிகா, யார் அபிராமி இது? ஆமா எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கா, நான் சொன்னேன்ல அந்த ரம்யா அது இவதான் அம்பிகா அப்படின்னது. உடனே அம்பிகா என்ன பண்றாங்கன்னா ரம்யா கண்ணத்துல வந்து பொடிச்சு பொடிச்சுன்னு அடிக்கிறாங்க. உடனே ரம்யா வந்து ஏய் இது பாரு, இதுக்கப்புறம் என் மேல கை வச்சா அவ்வளவுதான் அப்படின்னதும் எவ்வளவு திமிரு இருந்தா என் ஃப்ரெண்டையும் மரியாதை இல்லாம பேசுவேன், அதுவும் என் மருமக போல வேஷம் போட்டு வந்திருக்கச்சு, இத்தனை காலமா என் மருமக கூட இருந்து அவ யாரு நீ யாருன்னு தெரியாம போச்சேடி, நீ எல்லாம் ஒரு பொண்ணு அசிங்கம் பிடிச்சவ அப்படின்னுட்டு அபிராமி வந்து அடிக்கலான்னு வராங்க. உடனே நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா ஸ்டேஜ்ல இருந்தே அபிராமியை பிடிச்சி கீழே தள்ளி விடுறாங்க. அப்படின்னு பார்த்து சரியா அந்த இடத்துக்கு கார்த்தி வந்து அபிராமியை தாங்கி பிடிச்சிடுறாங்க. உடனே நம்ம அபிராமி கார்த்தி பாத்தியாப்பா இவன் நம்ம தீபா மாதிரி வேஷம் போட்டு உன் கையால தாலி வாங்கலான்னு வந்திருக்காப்பா, நம்ம தீபாவை கடத்தி வச்சிருக்காப்பா, இதான் உன் பொண்டாட்டி தீபா அப்படின்னதும் என்னங்க இது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது தீபா நடந்த விஷயங்களை சொல்றாங்க. அதே மாதிரி அம்பிகாவும் எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு என்னை ரூம்ல போட்டு கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னதும் கார்த்தி நேரா ஸ்டேஜ்ல வந்து ரம்யா கண்ணத்துல அடிடின்னு அடிக்கிறாங்க. கார்த்தி போதும் நிறுத்துங்க அப்படின்னா என்ன தப்பு பண்ணிட்டேன், இங்க பாருங்க கார்த்தி, என்கிட்ட இல்லாதது அந்த தீபா கிட்ட என்ன இருக்கு, எனக்கு நீங்க வேணும் கார்த்தி, உங்களுக்காக தான் இதுல நான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன், தயவு பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரம்யா கெஞ்சிட்டு இருக்காங்க. சி போதும் நிறுத்தடி, அசிங்கம் பிடிச்சவளே, நம்பிக்கை துரோகி, உனக்கும் கல்யாணம் வர ஒரு கேடுல அப்படின்னு நம்ம தீபா என்ன பண்றாங்கன்னா ரம்யாவை கையை பிடிச்சு தர தரன்னு கீழே இழுத்துட்டு வராங்க. இங்க பாரு, என் அத்தை தாலி எடுத்து கொடுத்து என் புருஷன் என் கழுத்துல கட்டணுங்கிறது தான் என் மிகப்பெரிய கனவு, அந்த பெரிய கனவையை வந்து நீ கழிச்சிட்டல, இங்க பாரு உன்னை நான் சும்மா விட போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து நம்ம ரம்யா கணத்திலே பொடிச்சு பொடிச்சுன்னு அடிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து போலீஸும் வந்துடுறாங்க. உடனே அபிராமி இங்க பாருங்க சார், இவளை அரெஸ்ட் பண்ணுங்க, என் பையன் என் மருமக கழுத்துல கட்டுற தாலியை பார்த்துட்டு தான் இவளை நீங்க கூட்டிட்டு போகணும் அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்தியும் உங்களை தள்ளி விட்டுட்டாமா, நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னதும் கார்த்தி முகூர்த்த நேரம் முடிய போகுது, தீபா போய் உட்காருமா, இவ கண்ணு முன்னாடியே கட்டுறா தாலியா அப்படின்னு அபிராமி கார்த்தி கையில தாலி எடுத்து கொடுத்ததும் நம்ம கார்த்தியும் வந்து நம்ம தீபாவுக்கு தாலி கட்டலான்னு போறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா போலீஸை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு பக்கத்துல இருந்த குத்து விளக்க எடுத்துட்டு வந்து நேரா அபிராமிய குத்தலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தீபா என்ன பண்றாங்கன்னா அபிராமியை தள்ளி விட்டுட்டு அவங்க வந்து குத்து வாங்கிடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. அப்போ நம்ம தீபா பார்த்து காத்தி எல்லாரும் கத்திட்டே ஓடி வராங்க. அடி பாவி இப்படி பண்ணிட்டே அப்படின்னு போலீஸ் வந்து பிடிச்சிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா இங்க பாரு தீபா, உன்னை கொல்லணுங்கிறது நோக்கம் இல்லடி, எப்படியோ காத்தி அடிச்சதுக்கு அப்புறமா அந்த தாலியை உன் கண்ணுல காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் உன்னை கொல்லலான்னு இருந்தேன். உன் அத்தையை கொல்ல வந்ததுக்கு காரணமே உன் அத்தை தாலி எடுத்து கொடுத்தா தானே நீ தாலி கட்டுவன்னு வீரவசனம் எல்லாம் பேசினச்சு, இப்படி வந்து பழுக்காடு ஆயிட்டே தீபா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் ஆசைப்பட்ட பொருள் எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அதை யாருக்கும் நான் கிடைக்க விட மாட்டேன் அப்படின்னு செம திமிரா பேசினதும் நம்ம காத்தி அடிக்கலான்னு போறாங்க. உடனே தீபா வந்து கையை பிடிச்சிடுறாங்க. எங்க என் அத்தையோட ஆசை நிறைவேறணும். இங்க பாருங்க, அத்தை தாலி எடுத்து கொடுங்க, எனக்கு தாலியை கட்டிடுங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் தாலியை கட்ட சொன்னதும் கார்த்தி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு தீபாவுக்கும் தாலி கட்டி முடிச்சதும் இங்க பாருமா தீபா எழுந்திரிமா, நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு எல்லாரும் பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ரம்யா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியும் தீபாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. அப்போ ஜானகி, தர்மலிங்கம் ஐயா எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போவே யோசியர் சொன்னாரு, தம்பி இப்படி தீபா கழுத்துல தாலி ஏறினா உங்க அம்மா உயிருக்கு ஆபத்துன்னு, நல்ல வேளை என் பொண்ணு உன் அம்மா உயிருக்கு வந்த ஆபத்தை அவ வாங்கிட்டா, இப்படி எல்லாம் நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம அபிராமியும் வந்து கார்த்தி இப்படி ஒரு தங்கமான மருமக யாருக்குப்பா கிடைப்பா, இங்க பாருப்பா தீபாவுக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு அபிராமி ஒரு பக்கம் புலம்பி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, தீபா வந்து நம்ம வீட்டுக்கு வந்த லட்சுமியை கண்டிப்பா அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு கார்த்தி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாலும் கார்த்தி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. பாவம்ப்பா, அவ ஃபர்ஸ்ட் உன் கையால தாலி வாங்கும் போது மிகப்பெரிய கஷ்டப்பட்டா, இப்போ இந்த தாலி கூட அவளுக்கு உயிர் போற நிலைமையில ஏற வேண்டியதாயிடுச்சு. என் தீபா எந்த ஒரு சந்தோஷத்தையும் முழுசா அனுபவிக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அபிராமி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தீபா கூட இருந்த நினைவுகள் எல்லாத்தையும் நினைச்சு கார்த்தி ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.